அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனுடைய பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கர்மம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களுக்கும் அஞ்சு கிரகங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்போ உங்களுடைய பிறந்த கிழமைக்கு உண்டான கிரகம் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது, அம்சத்தில் போய் நீசமாகக்கூடாது. ஓகேவா? உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து எப்பயுமே ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, அம்சத்தில் நேசமாகக்கூடாது. உங்களுடைய பிறந்த திதிக்கு உண்டான கிரகம்னு ஒன்று இருக்கும். அந்த தி திதிக்கு உண்டான கிரகம் வந்து லக்கணத்துக்கு ஆ ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, அம்சத்தில் நேசமாகக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இது நம்ம எங்கெங்கேயோ வந்து அகலக்கால் வச்சுட்டு என்ன சொன்னால் ஓடிக்கிட்டே இருக்கோம். இதில் பெரிய போராட்டங்கள் இருக்கிறது. இதில் பெரிய போராட்டங்கள் இருக்கிறது. இதை ஏன் வந்து இதை எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, நிறையா பேர் வந்து என்ன சொன்னான்னா அம்சத்தை பார்க்குறதே கிடையாது. அம்சத்தை பார்க்கணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா அம்சத்தை பார்க்கணும். அம்சத்தில் இந்த கிரகம் என்ன என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரியாமல் நீங்கள் போராடிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ போராடுவது எதை எதனால் போராடுகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். எதனால் போராடுகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, கிழமைக்கு உண்டான கிரகம், நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம், திதிக்கு உண்டான கிரகம், யோக அதிபதி, யோகம் உங்களுடைய யோகத்திற்கு யோகக்காரன் யார் அப்படிங்கிறது அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ராசியிலையும் நல்லா இருக்கணும், அம்சத்தில் நீசமாகக்கூடாது. கரணாதிபதி உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையுமே என்ன சொல்லலாம்னா வந்து டக் டக்குன்னு சொல்லணும். இப்போ உங்கள் கிழமை அதிபதி புதனா, புதன் புதன், நட்சத்திரம் செவ்வாய், திதி திதிக்குண்டான கிரகம் வந்து சந்திரன், அதுக்கடுத்து யோகத்துக்கு உண்டான கிரகம் புதன் புதன் கரணத்துக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். இந்த கிரகங்கள் ராசியில் கெட்டு போகக்கூடாது. ராசியில் கெட்டு போனால் வந்து அது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்ததாக போயிடும். அதே சமயத்தில் அம்சத்தில் நீசமாகக்கூடாது. அம்சத்தில் நீசமாகக்கூடாது. நீசமான ஒரு பாடுபடுத்திடும். உண்மையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரே ரேசியாவில் வந்து வாழ்க்கையில் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருவதற்கு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சார், இது இதை வந்து சரிப்படுத்துவதற்கு என்ன வழிங்கிறத இப்போ ஜோ இந்த இந்த டாப்பிக்கோடைய ஒரு நிலை. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கிழமை, ஒரு கிழமையை கிழமை ராசிலையும் நல்லா இல்லை, ராசியில் நல்லா இல்லை, அம்சத்தில் கெட்டு போச்சு அப்படின்னா கிழமைக்கு உண்டானவனை வந்து வலிமைப்படுத்தணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணணும். கிழமையை வலிமைப்படுத்த சூரியனை வழிபடுங்கள். ஓகேவா? அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் ராசியிலேயோ அம்சத்திலேயோ கெட்டு போச்சுன்னு வைங்க, என்ன செய்யணும்? சிவபெருமானை வழிபாடு பண்ணணும். சூரியன் என்பது உதித்து வரக்கூடிய சக்தி, சிவன் என்பது கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கக்கூடிய சக்தி. அப்போ நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து ஆறு எட்டில் பறை மறைந்து அம்சத்திலும் கெட்டு போயிருந்தால் சிவ வழிபாடு கண்டிப்பாக பண்ண பண்ண நட்சத்திரம் வலிமையாகும். கிழமைக்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு கெட்டு போயிருந்தால் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கடுத்து திதிக்குண்டான கிரகம், ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், திதிக்குண்டான கிரகம் மட்டும் உங்களுக்கு தெரியாது. என்ன காரணம்னா, அது ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு திதிக்கும் என்ன கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பார்த்துக்கிடுங்க. சில பேர் புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது. அப்போ திதிக்குண்டான கிரகம் ராசியிலேயோ அம்சத்திலேயோ நீசமாயிட்டா பொருளாதாரத்தில் கண்டிப்பாக சிக்கல் படுவீர்கள். அப்போ பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக சிக்கல் படுவீர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது எவ்வளோதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டம் எதில் இருக்குன்னா பணத்தில் தான் இருக்கும், பணத்தில் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் திதிக்குண்டான கிரகத்தை வந்து சரிப்படுத்துவதற்கு அது என்ன கிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை அல்ல துர்க்கையை வழிபாடு, துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து யோகத்திற்குண்டான கிரகம் ராசியிலையும் கெட்டுப்போச்சு அம்சத்திலையும் கெட்டுப்போச்சு அப்படின்னா நாராயணனை வழிபாடு பண்ணுங்கள். நாராயணனை வழிபாடு பண்ணுங்கள். கரணத்திற்குண்டான கிரகம் கரணத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் பிள்ளையாரை வழிபாடு பண்ணித்தாங்க. சரியாக இருக்கிறத நீங்கள் டச் பண்ணாலே மட்டும் போதும், பார்த்து இது பண்ணிட்டாலே போதும். சரி இல்லாததை நீங்கள் சரிப்படுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா ஜோதிடத்தில் வந்து நீங்கள் ஜெயிக்க முடியாது. எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அஞ்சில் வந்து ஒரு கிரகம் வந்து எனக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் வாட்டி விதைச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும், என்னதான் பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும், திதிக்குண்டான கிரகம் வந்து அம்சத்தில் போய் நீசமாயிடுச்சு. திதிக்குண்டான கிரகம் அம்சத்தில் போய் நீசமாயிடுச்சு. இன்று வரை வந்து என்ன செய்யணும், பெரிய போராட்டம் என்பது பணத்தில் தான். ஜெயிக்கிறோம், சாதாரணமாக ஜெயிக்கிறது இல்லை. ஒரு ரொம்ப வந்து என்ன சொன்னோன்னா ரொம்ப இன்புட் கொடுத்து தான் ஜெயிக்கிறோம். அதற்கு காரணம் திதிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா அம்சத்தில் நீசமாகிவிட்டது. மற்ற எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லாயிருக்கு. அப்போ என்ன சொன்னான்னா எல்லாம் நல்லா இருந்து பாக்கெட்டில் பணம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? எல்லாமே நல்லாயிருக்கு. கிழமை நல்லாயிருக்கு, நட்சத்திரத்துக்கு உண்டானவன் நல்லாயிருக்கான், யோகத்துக்கு உண்டானவன் நல்லாயிருக்கான், கரணத்துக்கு உண்டானவன் நல்லாயிருக்கான். ஆனால் ஒரே ஒரு ஆப்பு வச்சுருக்கான். அஞ்சு பஞ்சபூதத்தில் வந்து நாலு பூதத்தை வந்து நமக்கு வ வலிமையாக்கி விட்டு ஒரே ஒரு சின்ன ஹோல் மட்டும் போட்டு விட்டான் திதியில். அது இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா, இத்தனை ஆண்டுகளில் வந்து என்ன சொன்னான்னா, அது வந்து எப்பயுமே நீசம் நீசம்தான். அதை வந்து என்ன சொன்னான்னா, நம்ம என்னதான் பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் அந்த மதத்தை அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிட்டான். நீ வந்து அது போன பிறப்பில் ஒரு கிரகம் நீசமானது என்று சொன்னால் அது உன்னுடைய கர்மா தான். அந்த கர்மாவுக்கு என்ன செய்கிறோம் என்று சொன்னால், தினம் வந்து இதை வந்து நம்ம எல்லா நல்லது செஞ்சாலும் அது இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா ஒரு போராட்டத்திற்கு பின் தான் வெற்றியை கொடுக்குமே தவிர சுகமான வெற்றியை கொடுக்காது. இது எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் கிடையாது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒன்றை அனுபவித்தால்தான் ஒரு வீடியோ போட முடியும். ஒன்றை அனுபவிக்காமல் ஏதோ ஒரு வீடியோ போட்டோம்னா அது வந்து என்ன சொன்னான்னா எல்லாருக்கும் விளக்கம் தெரியாது. அப்போ அஞ்சு பஞ்சபூதங்களில் நாலு பூதங்களுக்கு உண்டான கிரகங்கள் நல்லா இருக்கிறது, ஒரு பூதத்துக்கு உண்டான திதிக்கு உண்டான கிரகம் வந்து நன்றாக இல்லை. அதனால் அந்த நீசமாகி விட்டதுனால வந்து என்ன சொன்னான்னா அதற்குண்டான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளிக்கு வந்து வழி கேட்டு கேட்டோம் என்று சொன்னால் இல்லை என்று சொல்லிவிட்டான். நொண்டிகள் நொண்டிகள் தான், அதை நீ சமாளிச்சுட்டே வந்து என்ன சொன்னால் வாழ்க்கையில் ஓட்டு அப்படின்ட்டான். அப்படி இருந்தும் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதையெல்லாம் கரெக்ட் பண்ணாலும் அது செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யத்தான் செய்யும். அதனால் கிழமைக்கு கிழமை கெட்டிருந்தால் சூரியனை வணங்குங்கள், நட்சத்திரம் கெட்டிருந்தால் சிவனை வணங்குங்கள், திதி திதி கெட்டிருந்தால் துர்க்கையை வணங்கு வழிபாடு செய்யுங்கள், யோகம் கெட்டிருந்தால் நாராயணனை வழிபாடு பண்ணுங்கள், கரணம் கெட்டிருந்தால் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசிய விதிகள்.
ரகசிய விதிகள் இதெல்லாம் வந்து உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை தான், அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இதை வந்து நாம் வந்து என்ன செயல்படுத்த கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு எது பிரச்சனை? நல்லா இருக்கிறத நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், ரொம்ப வந்து அது நல்லா இருக்கிறது நல்லதாகவே பண்ணிகிட்டே இருக்கும். எது கெட்டு போயிருக்கோ அது பயங்கரமான வந்து என்ன சொல்லலாம் மைனஸை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அந்த அதற்கு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான வந்து என்ன சொன்னால் நான் வந்து அந்த திதியை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி, எந்த சக்தியை வந்து நம்ம வழிபட வேண்டும் இன்றைக்கி உங்களுக்கு நைட்டு பார்த்துட்டு தெரிஞ்சிருவீங்க. அதை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது தான் சரியாகும் என்பது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இதை வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.